Hi மக்கா, welcome back to my channel cook with Annie. என்னடா மக்கான்னு சொல்லி கூப்பிட்றேன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி நம்ம திருநெல்வேலி ஸ்பெஷல் தாங்க பார்க்குறோம். மத்தி மீன் குழம்பு, அதாவது சாளை மீன் குழம்பு சொல்லுவாங்க. இந்த வந்து அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு அண்ட் ஸ்மெல்லும் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போடுறேன். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மாங்காய், கருவேப்பிலை, புளி எடுத்து வச்சுக்கோங்க. கடுகு, வெந்தயம், சீரகம். மசாலா ஐட்டம்ஸ் வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள். இதுதான் முக்கியமானது. அரைக்கிறது. இந்த அரைக்கிறது என்னெல்லான்னு நான் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுதான் முக்கியமானது இந்த குழம்புக்கு. ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். அப்போ தான் இதோட ஃபுல் அந்த இது கிடைக்கும் உங்களுக்கு. பாரம்பரிய உணவுக்குள்ள அந்த இது வந்து நல்லெண்ணெயில் தான் இருக்குது. ஸோ நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் தாளிச்சுக்கோங்க. சின்ன வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டுங்க. கிரேவியும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிடைக்கும். ஸோ சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் போடுங்க. பட் சின்ன வெங்காயம் தான் இதுக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறது. சின்ன வெங்காயம் போட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு தாளிச்சிட்டு அது நல்லா குக் ஆகணும். சின்ன வெங்காயம் ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அந்த ஃப்ளேவர் வரும்போது நம்ம மசாலா பொடியெல்லாம் தூவிக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, சீரகப்பொடி போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா? அரைக்கிறதுலாம் என்னென்ன அப்படின்னா இதுதான் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ். இதில் தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம், தென் பூண்டு. சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. பூண்டு ஒரு 4 பூண்டு எடுத்துக்கோங்க. சீரகம் ஒரு ஆஃப் ஸ்பூன் போடுங்க. நான் இது வந்து 3 பேருக்கு அளவாக செய்கிறேன். அதை நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. தென் தேங்காய் 2 சில் தேங்காய் எடுத்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் ஊற்றிடுங்க. கொஞ்சம் தண்ணி கலக்கி மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதை நான் சும்மா சொல்லலை. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அல்டிமேட்டாக நான் கொடுக்குறேன். நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு புளி தண்ணி ஊற்றுங்க. புளி கரைச்சி வச்சுருக்கேன். இதில் 3 வகையான புளிப்பு இருக்கனால அதுக்கு பேலன்ஸ்டாக புளிப்பு எடுத்துக்கோங்க. புளி தண்ணி நான் அதில் கொஞ்சமாக தான் சேர்க்குறேன். தக்காளியும் மாங்காவும் போடுறதுனால உப்பு போட்டுட்டு மூடி வச்சுட்டு கொதிக்க விடுங்க. இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம தக்காளி, இதில் வந்து தக்காளியை நம்ம எண்ணெயில் வதக்க மாட்டோம். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாதான் அதோட ஃபுல் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ தக்காளி, பச்சை மிளகா, மாங்காய் இது இவ்வளோத்தையும் நம்ம போடுறோம். போட்டுட்டு இது கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். இது ஆஃப் குக் ஆகணும். இந்த போட்ட ஐட்டம்ஸ்லாம் ஆஃப் குக் ஆகணும். மூடி வச்சுட்டு குக் ஆனதுக்கப்புறம் பாருங்கள், எல்லாம் முட்டை முட்டையாக அப்படி இருக்குது பார்த்தீங்களா தக்காளியெல்லாம்.
இப்படி தான் இருக்கணும். இதில் நம்ம மீன் ஆட் பண்ணியாச்சு. மீனை ஆட் பண்ணி மூடி வச்சிடலாம். மீன் வேகட்டும். இப்போ மீன் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். மீன் நல்லா வெந்துருச்சு. இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக மணக்க மணக்க எண்ணெய் தழும்ப மீன் குழம்பு ரெடி. மல்லி இலை தூவி இறக்கிருங்க. வீட்டில் கண்டிப்பாக இந்த டேஸ்ட்டில் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப இப்படியே செஞ்சு கேட்பாங்க.